பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு நாடார்கள் ஐக்கிய சங்கம் சார்பில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாபெரும் ரத்த தான முகாம் நடைபெற்றது. சென்னை திருவொற்றியூர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. முன்னதாக அச்சங்கத்தின் சார்பில் காமராஜர் வெண்கல திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். நீலகிரி மாவட்டத்திற்கு கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் உதகை, குன்னூர், கோத்தகிரி, கூடலூர் மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் நேற்று இரவு முதல் மிதமானது முதல் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக உதகை மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் காலை முதலே மழையின் தாக்கம் அதிகமாக காணப்படுவதால் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள், பணிகளுக்கு செல்லும் கூலி தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் சிரமம் அடைந்தனர். உதகை நகரில் மத்திய பேருந்து நிலையம், தாவரவியல் பூங்கா, நகராட்சி சந்தை, படகு இல்லம், பிங்கர் போஸ்ட், தலைக்குந்தா, வேல் வியூ உள்ளிட்ட பகுதிகளில் மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. தேனியில் தொடர் மழையால் இருநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் காய்ந்து சேதமடைந்தது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கீழ்வடகரை பகுதியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்களில் விவசாயிகள் இரண்டாம் போக நெல் சாகுபடி செய்த நிலையில் நல்ல விளைச்சல் அடைந்து அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்தது. இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக அவ்வப்பொழுது மாலை மற்றும் இரவு நேரத்தில் மிதமான மழை பெய்து வருவதால் அறுவடை பணிகளை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் இருநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலப்பரப்பில் பயிரிடப்பட்ட நெல் பயிர்கள் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் நிலத்தில் சாய்ந்து சேதமடைந்துள்ளது. ஈரோடு திண்டல் அடுத்த சக்தி நகரில் திண்டல் வாலிபால் கிளப் சார்பில் அகில இந்திய அளவிலான வாலிபால் போட்டி நடைபெற்றது. கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்ற இந்த போட்டியில் ஆண்கள் பிரிவில் சென்னை வருமான வரித்துறை அணி, கேரள மாநிலம் திருவனந்தபுரம் போலீஸ் அணி, சென்னை இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் அணி மற்றும் சென்னை எஸ் ஆர் எம் யூனிவர்சிட்டி அணியும், பெண்கள் பிரிவில் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் போலீஸ் அணி, திருவனந்தபுரம் மின்வாரிய அணி, தெலுங்கானா மாநிலம் செகந்திராபாத் சவுத் சென்ட்ரல் ரயில்வே அணி மற்றும் எஸ் ஆர் எம் யூனிவர்சிட்டி அணி என மொத்தம் எட்டு தலைசிறந்த அணிகள் பங்கேற்று விளையாடின. இதில் பல்வேறு கட்டங்களாக முன்னேறி இறுதி சுற்றுக்கு ஆண்கள் பிரிவில் சென்னை வருமான வரித்துறை அணியும் சென்னை இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் அணியும் தேர்வாகி களம் கண்டது. இறுதியாக சென்னை இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அணி பதினைந்துக்கு பதிமூன்று என்ற புள்ளி கணக்கில் வெற்றி வாகை சூடியது. இதேபோல் பெண்கள் பிரிவில் திருவனந்தபுரம் மின்வாரிய அணி தன்னுடன் போட்டியிட்ட தெலுங்கானா மாநிலம் செகந்திராபாத் சவுத் சென்ட்ரல் ரயில்வே அணியை விட அதிக புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்றது. புதுச்சேரியில் அரசு பள்ளிகளில் பாட வகுப்புகள் அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் பள்ளி துவங்கும் நேரம் மாற்றி அமைக்கப்பட்டு இன்று முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு பள்ளிகளில் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் நடப்பு கல்வி ஆண்டு முதல் அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின்படி நாள் ஒன்றுக்கு எட்டு வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் இன்று முதல் காலை முதல் மதியம் வரை நான்கு வகுப்புகளும் மதியம் முதல் மாலை வரை நான்கு வகுப்புகளும் என எட்டு வகுப்புகள் நடைபெறவுள்ளது. வகுப்புகள் அதிகரிக்கப்பட்டதால் புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளும் துவங்கும் நேரமும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது.
பிரான்ஸ் நாட்டின் தேசிய தினத்தை ஒட்டி புதுச்சேரியில் வண்ணமயமான வான வேடிக்கை நடைபெற்றது. பிரான்ஸ் நாட்டில் ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பதினான்காம் தேதியன்று மன்னராட்சி அமைந்தது. பாரிஸ் நகரில் உள்ள பஸ்டீல் என்ற சிறைச்சாலையை மக்கள் புரட்சி மூலம் தகர்த்து சர்வாதிகார ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மக்களாட்சியை நிறுவினர். இந்த தினத்தை அந்நாட்டின் தேசிய தினமாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் பிரான்ஸ் நாட்டின் தேசிய தினம் உலகம் முழுவதும் உள்ள பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்களால் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதேபோல் புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள பிரான்ஸ் தூதரகத்தில் வண்ணமயமான வானவேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகரில் மீண்டும் அதிக அளவில் துர்நாற்றம் வீசியதால் மக்கள் வெளியேறி கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை வேறிடத்திற்கு மாற்றக்கோரி சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகரில் பாதாள சாக்கடை கழிவுநீர் வாய்க்காலில் இருந்து கடந்த ஜூன் பதினொன்றாம் தேதி வெளியேறிய விஷவாயு தாக்கி ஒரு சிறுமி உட்பட மூன்று பெண்கள் மூச்சு திணறி உயிரிழந்தனர். இச்சம்பவம் புதுச்சேரி முழுவதும் கடும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக உயர்மட்ட ஆய்வு நடத்திய புதுச்சேரி அரசு இப்பகுதியில் விஷவாயு தாக்குதல் தடுப்பதற்கு பாதுகாப்பு நடவடிக்கைகளை உறுதி செய்தது. இந்த நிலையில் இன்று இரவு மீண்டும் அதிக அளவில் துர்நாற்றம் வீசியதாக அப்பொழுது மக்கள் குற்றம் சாட்டி புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் சுதர்சன ஜெயந்தி விழாவை ஒட்டி தனி சன்னதி கொண்டுள்ள சக்கர தாழ்வாருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. சுதர்சன ஜெயந்தி விழாவை ஒட்டி சன்னதி வளாகம் முழுவதும் பல்வேறு வகை மலர்களாலும் பழ வகைகளாலும் தோரணங்களாக கட்டி அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து சக்கர தாழ்வாருக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் ஆராதனைகளை வேத பாராயண கோஷ்டியினர் பாட கோவில் பட்டாச்சாரியர்கள் சிறப்பாக செய்து மகா தீபாராதனை காட்டினார்கள். ஆங்கிலேயர் காலத்தில் போடப்பட்ட தொழிலாளர்களுக்கு ஆதரவான நாற்பத்தி நான்கு சட்டங்களை ஒன்றிய மோடி அரசு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக மாற்றியுள்ளதை திரும்ப பெற வேண்டும் என தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரிய தலைவர் பொன்குமார் தெரிவித்துள்ளார். இந்திய அனைத்து ஆடைகளின் நல அமைப்பு சார்பாக கோவை மாவட்ட பெண் தையல் தொழிலாளர்களுக்கென பிரத்யேக அலுவலக திறப்பு விழா உக்கடம் தாஜ் டவர் வளாகத்தில் நடைபெற்றது. இந்திய அனைத்து ஆடைகளின் நல அமைப்பின் செயல் தலைவர் முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரிய தலைவர் பொன்குமார் கலந்து கொண்டு புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தார்.